இன்றைய வலிமையான பாரதம் போல அன்றைய பாரதம் இருந்திருந்தால் சீனாவுக்கான முக்கியத்துவத்தை குறைத்திருக்க முடியும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar தெரிவித்திருக்கிறார். இது குறித்து செய்தியாளர்களுக்கு அமைச்சர் jaishankar அளித்த பேட்டியில், முன்னாள் பிரதமர் நேருவுக்கும் சர்தார் பட்டேலுக்கும் இடையே கருத்து முரண்பாடுகள் நிலவியது தொடர்பான கடிதங்கள் இருக்கின்றன. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இடத்தை சீனாவுக்கு விட்டுக் கொடுப்பது தொடர்பாக அப்போதைய முதல்வருக்கு நேரு கடிதம் எழுதியிருக்கிறார். நேரு சீனாவுக்கு கூடுதலாக முக்கியத்துவம் அளித்தார். அதுபோல சீனாவுடனான போரின் போது உதவி கேட்டு அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடிக்கும் நேரு கடிதம் எழுதியிருக்கிறார். அக்கடிதத்தில் இப்போருக்கு உங்கள் உதவி தேவை, ஆனால் அது எப்படி இருக்கும் என்று தயங்குகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் பாகிஸ்தான், சீனா மற்றும் அமெரிக்காவுடன் இந்தியாவின் உறவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்போதைய வலிமையான பாரதம் போல அன்றைய பாரதம் இருந்திருந்தால் சீனாவுக்கான முக்கியத்துவத்தை குறைத்திருக்க முடியும். இது என்னுடைய கற்பனை அல்ல. இந்தியாவின் சொந்த நலன்களின் அடிப்படையில் அமெரிக்கா உறவுகளை மதிப்பீடு செய்ய வேண்டும். நாம் அமெரிக்காவை நமது சொந்த நலன்களின் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் என்றார்.